வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லைனால ரொம்ப பிரச்சனையில் மாட்டிக்கின்னு இருக்கும் சில குடும்பங்கள். அந்த கடனை வந்து அடைக்கவே முடியாது. கடன் கொடுத்தவங்க வீட்டு எண்ணெய் வந்து வீடு காலி பண்ணு, இல்லை வந்து பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனை வைப்பாங்க. அந்த மாதிரி கடன் தொல்லையிலிருந்து விடுபட விநாயகரோட பூஜை முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தோம்னா, இது பண்ணுற இந்த பூஜை பண்ணுற முறை எப்படி இருக்கணும்னு சொன்னால், அதாவது கரு ஊமத்தக்காய் கருப்பாக இருக்கும். அந்த செடியோட தண்டு வந்து கருப்பாக இருக்கும். அந்த ஊமத்தக்காயை எடுத்துட்டு ஒரு அஞ்சு காய் எடுக்கணும். அந்த காய் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணணும். விநாயகர் பூஜை பண்ணணும். அந்த மந்திரத்தை படித்து அதுக்கப்புறம் அதில் ஒரு நவதானியம் வச்சு, எள்ளு வச்சு, வெள்ளை கடுகு வச்சு, இதெல்லாம் ஒரு இடத்துல ஒன்றா வச்சு பூஜை பண்ணணும். பூஜை பண்ண பிற்பாடு நீங்கள் வந்து அந்த நீங்கள் பூஜை பண்ண அந்த கருவமத்து காயோட ஒரு நூலில் வந்து மாலை மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு அந்த மாலை மாதிரி கட்டுறப்போ யார் வந்து உங்கள் உங்ககிட்ட வந்து கடன் வசூலுக்கு வர போகிறாங்களோ, இல்லை நீங்கள் யார்கிட்ட கடனால் ஆயிருக்கீங்களோ அவங்க பேர் வந்து ஒரு பேப்பரில் எழுதி அதுவும் வந்து அந்த காயோட கட்டணும். அப்படி நீங்கள் கட்டி வச்சு அது எத்தனை நபர்களாவது இருக்கலாம், அத்தனை பேரை வந்து நீங்கள் ஒன்றா சேர்த்து கட்டி அப்போ நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னு சொன்னால், உங்கள் இடத்துக்கு அவங்க வரும்போது சரி, உங்களுக்கு வந்து அந்த பணத்தை பற்றி பேசும்போதும் சரி, பணம் கேட்கும்போதும் சரி, பிரச்சனை வைக்காமல் ஒரு சாதாரணமாக எப்படி பேசணும் அப்படி தான் பேசுவாங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு சாதகமாக சில வேலைகள் நடக்கும். என்னென்னா, நீங்கள் வேறு இடத்துல எங்காவது பணம் கேட்கும்போது அந்த பணம் கிடைக்கும். அது இல்லாத நீங்கள் வந்து அந்த கடன் தீர்க்கறதுக்கு உங்கள் பூர்வீகம் சொத்து இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து அந்த கடன் தீர்றதுக்கோ உங்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அவங்களாலேயும் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த சம்பளத்தை வச்சு அந்த கடன் அடைக்கிறதுக்கோ உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் கடன் தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு இந்த விநாயகரோட மந்திரம், யந்திரம், பூஜை முறை ரொம்ப முக்கியம். மெயினாக அந்த கருவு மொத்தக்காய் அது மட்டும் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லையிலேருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.